அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிகா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி செவனுங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரு ப்ளஸ் ஒரு கேஜி வீலு, ரொட்டவேட்ரு, கலப்பை எல்லாமே தாங்க சேல்ஸாக செட்டாக வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I forty seven R X இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட சேர்ந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பொருள் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெவியான டபுள் வீல் சேலம் டைப்பு டிப்பருங்க, பாக்ஸ் டைப் டிப்பரு. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் கேஜ் இல்லைங்க. மற்றும் உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட் முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டருங்க. மற்றும் உங்களுக்கு ஒரு ஒம்பது ஒத்து ஆம் டைப்பு கலப்பைங்க. இது எல்லாமே செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இதில் உங்களுக்கு எந்த பொருள்னாலும் செட்டாக வாங்கிக்கலாங்க. வண்டி டிப்பர் மட்டும் வாங்கிக்கலாம், வண்டி ரொட்டேட்டர் மட்டும் வாங்கிக்கலாங்க. இதனால் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. மேலும் உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்குன்னா லோன் ஸ்பெசிலிட்டிஸும் இருக்குங்க. லோனும் உங்களுக்கு வாங்கி தரோம். வண்டியோட பேனட்டு மெர்க்காடெல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்ச கிடையாது. டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டி டாப்பு ஊக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு கிங் பண்ணி எல்லாமே நல்லா இருக்குங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஓட்டலாம், எந்த ஒரு வேலையும் இருக்காது. இந்த எல்லாமே செட்டாக இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ரொட்டேட்டர், கேஜி வீலு, கலப்பை எல்லாமே சேர்த்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கண்டெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து புக்கு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.